Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. நம்ம சேனல்ல இருந்து நிறைய எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட இன்ஃபர்மேஷன், அவேர்னஸ் எல்லாமே கொடுத்துட்டே இருக்கோம். சப்ஜெக்ட் வீடியோஸ் வந்துட்டு இருக்கு, அட்மிஷன் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ அந்த எஜுகேஷன் இன்ஃபர்மேஷன் வந்து அல்லது எஜுகேஷன் நியூஸ், அப்டேட் நியூஸ் வந்து உங்களுக்கு வரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கேட்டுட்டு லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடியது என்னன்னா, bharathiar university Coimbatore அவங்க கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸில் எந்தெந்த காலேஜில் Ph.D research program, அதாவது Ph.D ஆராய்ச்சி படிப்புகள் இருக்குது, அதுவும் பார்ட் டைமில் எந்தெந்த கோர்ஸில் இருக்குது, அதே மாதிரி ஃபுல் டைம் வந்து எந்தெந்த கோர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத ஃபுல் லிஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். 2025 இதுக்கு அவசியம் இப்போ வந்திருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இப்போ bharathiar university July 2025 பேட்சுக்கான Ph.D அட்மிஷனுக்கு வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு, ஆன்லைனில் அப்ளிகேஷன் போடணும். அது சம்மந்தப்பட்டது ஏற்கனவே நம்ம சேனலில் 3 வீடியோ கொடுத்துருக்கேன். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு இந்த வருஷம் Ph.D join பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளிகேஷன் போடலாம். இப்போ நீங்கள் வந்து எத்தனை காலேஜ் செலக்ட் பண்ணுறீங்களோ அத்தனை அப்ளிகேஷன் தனித்தனியாக நீங்கள் போடணும். ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் 3 காலேஜுக்கு பிஹெச்டிக்காக போடலாம். ஒரு காலேஜில் கிடைக்கலனாலும் இன்னொரு காலேஜில் கிடைக்கும் நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா 3 காலேஜுக்கும் 3 அப்ளிகேஷன் இண்டிவிஜுவல் அப்ளிகேஷனாக தனித்தனியாக நீங்கள் போடணும். அப்போ தான் அந்த யூனிவர்சிட்டி வந்து அந்தந்த காலேஜுக்கு நீங்கள் எந்த காலேஜுக்கெல்லாம் கேட்டிருந்தீங்களோ அந்தந்த காலேஜுக்கு அந்த அப்ளிகேஷன் அனுப்புவாங்க. அவங்க வந்து இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. அப்போ அதில் காலேஜ் சாய்ஸ் நம்ம கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக எந்தெந்த கல்லூரிகளில் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் Ph.D நம்ம மேஜருக்கு இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? Ph.D ஆராய்ச்சி படிப்புகள் எந்தெந்த மேஜருக்கு இருக்குது, நம்ம மேஜருக்கு இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாதான் பண்ண முடியும். அதே மாதிரி அந்த Ph.D part டைம்லையும் பண்ணலாம், ஃபுல் டைம்லையும் பண்ணலாம். ஸோ அதையெல்லாம் தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம். அப்போ தான் நம்ம வந்து ஆன்லைனில் வந்து அப்ளிகேஷன் வந்து எந்தெந்த காலேஜில் போட முடியுங்கிறத முடிவு பண்ணி அந்த சாய்ஸ் வந்து நம்ம கொடுத்து அப்ளிகேஷன் இண்டிவிஜுவலாக நம்ம போட முடியும். அதே நேரத்தில் நாம் வந்து ப்ரைவேட் காலேஜில் இருக்குது, கவர்மெண்ட் எய்டட் காலேஜில் இருக்குது, கவர்மெண்ட் காலேஜில் எல்லாமே Ph.D நிறைய மேஜருக்கு வந்து இருக்குது. bharathiar university கட்டுப்பாடில் இருக்கக்கூடிய அஃபிலியேட்டட் காலேஜஸில் இருக்குது. ஓகேவா? ஆனால் கவர்மெண்ட் காலேஜஸில் பொறுத்த வரைக்கும் Ph.D நீங்கள் ரிசர்ச் ப்ரோக்ராம் ஜாயின் பண்ணாலும் அங்கே வந்து ஃபீஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதே நேரத்தில் ஃபுல் டைம் பார்ட் டைம் எல்லாமே இருக்குது. அதனால் அந்த கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸில் இருக்கக்கூடிய Ph.D படிப்புகள் எந்தெந்த மேஜருக்கெல்லாம் இருக்குது, ஃபுல் டைமில் எந்த கோர்ஸ் இருக்குது, பார்ட் டைம் எந்த கோர்ஸ் இருக்குங்கிறத ஃபுல் டீட்டெயில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? இன்ட்ரோ முடிச்சிட்டேன், இதை கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லிட்டேன். ஓகே, லிஸ்ட்டும் நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா PhD in government arts colleges Bharathiar University, Chikkanna government arts college Tiruppur. இதில் வந்து பார்த்தீங்கன்னா chemistry, commerce, computer science, costume design and fashion, அதாவது CDF, English, history, international business, mathematics, physics, அப்புறம் வந்து தமிழ், ஜுவாலஜி. ஓகேவா? ஸோ இந்த படிப்புகளுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டைம் பார்ட் டைமில் Ph.D இருக்குது. ஓகேவா? நல்லா பார்த்துக்கோங்க. சிக்கண்ணா கவர்மெண்ட் காலேஜ் திருப்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11 கோர்ஸில் வந்து உங்களுக்கு ஃபுல் டைம் கோர்ஸும் இருக்குது, பார்ட் டைம் பிஹெச்டியும் இருக்குது. Chikkanna government arts college Tiruppur. நான் முதல்ல ரீட் அவுட் பண்ணிட்டேன், ஒன் செகண்ட் நான் பண்ணுறேன். Chemistry, commerce, computer science, costume design and fashion, English, history, international business, mathematics, physics, Tamil, zoology. ஓகேவா? 11 கோர்சஸ் வந்து PhD programs full time part time ரெண்டுலேயுமே இருக்குது அந்த 11 கோர்ஸுமே. ரெண்டாவது காலேஜ் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் கூடலூர். அது வந்து காமர்ஸ், அந்த கூடலூர் நீலகிரி டிஸ்ட்ரிக்ட். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா காமர்ஸ் மட்டும் ஃபுல் டைம்லையும் பார்ட் டைம்லையும் இருக்குது Ph.D. அப்புறம் தேர்டு வந்து government arts and science college Valparai, அங்கேயும் காமர்ஸ் மட்டும் ஃபுல் டைம்லையும் பார்ட் டைம்லையும் இருக்குது. அப்புறம் ஃபோர்த்து காலேஜ் வந்து government arts and science college Modakurichi, Erode district. அங்கே காமர்ஸ்லையும் கம்ப்யூட்டர் சயின்ஸ்லையும் ஃபுல் டைம் பார்ட் டைம்ல Ph.D course இருக்குது. ஓகேவா? 4 காலேஜ் சொல்லியிருக்கேன். இப்போ அடுத்து வந்து அதே மொடக்குறிச்சியில் இன்னும் 2 கோர்ஸ் இருக்குது. இங்கே ஒரு 2 கோர்ஸ் இருந்தது பாருங்க. Government arts and science college மொடக்குறிச்சியில் commerce, computer science இருந்தது. அதே மாதிரி மேத்தமெட்டிக்ஸ் அண்ட் தமிழ். ஸோ 4 கோர்ஸ் வந்து Ph.D இருக்கு. அது ஃபுல் டைம் அண்ட் பார்ட் டைம்ல. அப்புறம் ஃபிஃப்த் காலேஜ் வந்து கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் காங்கேயம். அங்கே வந்து commerce, computer science, English, management, mathematics, Tamil. So வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 கோர்ஸுக்கு வந்து full time and part time PhD இருக்குது இந்த 6 மேஜரில். அப்புறம் ஆறாவது காலேஜ் பார்த்தீங்கன்னா government arts college autonomous Coimbatore. நிறைய கோர்ஸில் இருக்குது. இதில் வந்து எக்கனாமிக்ஸ் அண்ட் இங்கிலீஷ் வந்து பார்ட் டைம் மட்டும் இருக்குது. அதுக்கப்புறம் botany, chemistry, commerce, computer application, computer science இந்த 5 கோர்ஸுக்குமே full time and part time PhD இருக்குது. அப்புறம் ஜியாகிரஃபியில் full time part time course இருக்குது. அதுக்கப்புறம் வந்து history, information technology, mathematics, physics, psychology, public administration, statistics, Tamil, இது எல்லாமே full time part time course இருக்குது. அது இல்லாமல் டூரிசம் அண்ட் டிராவல்ஸ் மேனேஜ்மெண்ட்டு வேற எங்கேயும் Ph.D இருக்கிற மாதிரி தெரியல. அதிகமாக கோயம்புத்தூர் பிரசிடென்ட், சென்னை பிரசிடென்சியில் இருக்கலாம், தெரியல எனக்கு. நான் இப்போ பாரதியார் யூனிவர்சிட்டிக்குள்ளே இருக்கிறத மட்டும்தான் போட்டிருக்கேன். அப்புறம் ஜுவாலஜி, இதில் எல்லாமே full time part time course இருக்குது. அதாவது நான் முதலே சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து எக்கனாமிக்ஸ் அண்ட் இங்கிலீஷ் மட்டும்தான் government arts and science college autonomous கோயம்புத்தூரில் பார்ட் டைம் இருக்குது. மீதி கோர்ஸ் நான் படித்தது எல்லாமே வந்து ஃபுல் டைம் பார்ட் டைம் ரெண்டுமே இருக்குது. ஓகேவா? அடுத்து செவன்த் காலேஜ் வந்து கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் ஊட்டி. அதில் வந்து botany, chemistry, commerce, English, history, physics, Tamil, zoology. So இந்த கோர்ஸில் எல்லாமே Full time part time இருக்குது, எக்ஸப்ட் தமிழ். தமிழ் Ph.D மட்டும் ஃபுல் டைம் மட்டும் இருக்குது, பார்ட் டைம் இல்லை. ஓகேவா? ஸோ மற்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா full time and part time ஊட்டியில் இருக்குது. மொத்தம் 3 4 5 6 7 8 9 9 Ph.D courses இருக்குது. 9 மேஜரில். அதில் தமிழ் மட்டும் ஃபுல் டைமில் மட்டும் இருக்குது. மீதியெல்லாம் ஃபுல் டைம் பார்ட் டைமில் இருக்குது. எயித்து காலேஜ் வந்து government arts college Udumalaipettai, Tiruppur district. அங்கே வந்து commerce, computer science, economics, English, mathematics, physics, Tamil, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ். இப்போ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை காலேஜ் இருக்குது? கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் உடுமலைப்பேட்டையில் 7 கோர்சஸ் வந்து Ph.D இருக்குது, full time and part time both. ஓகேவா? அடுத்து நைன்த் காலேஜ் பார்த்தீங்கன்னா LRG government arts college for women, Tiruppur. So அது வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன கோர்ஸில் இருக்குது? Botany, chemistry, commerce, computer science, economics, English, mathematics, physics, zoology. இந்த கோர்ஸ்ல எல்லாம் வந்து Ph.D இருக்கு இந்த மேஜரில் டிபார்ட்மெண்ட்ல. ஓகேவா? இதில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து பார்ட் டைம் மட்டும் இருக்கு. அப்புறம் வந்து மேத்தமெட்டிக்ஸ் வந்து பார்ட் டைம் மட்டும் இருக்கு. மீதி எல்லா கோர்ஸுமே full time and part time PhD programs இந்த டிபார்ட்மெண்ட்ஸ்ல எல்லாம் இருக்கு. ஓகேவா? Botany, chemistry, commerce, economics, English, physics, zoology இதில் எல்லாம் full time and part time இந்த டிபார்ட்மெண்ட்ல எல்லாம் full time part time PhD இருக்கு. கம்ப்யூட்டர் சயின்ஸும் மேத்தமெட்டிக்ஸும் மட்டும் பார்ட் டைம் கோர்ஸ் மட்டும் இருக்கு. ஓகேவா? ஸோ டோட்டலாக பாரதியார் யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய மொத்த காலேஜஸ்ல 9 கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸ்ல Ph.D programs இந்தந்த இருக்கு. லிஸ்ட்டு பார்த்துக்கோங்க. இதில் நீங்கள் எந்த காலேஜில் உங்கள் மேஜர் என்ன ஃபர்ஸ்ட் அதை ஐடென்டிஃபை பண்ணிக்கோங்க. அந்த மேஜர் எந்தெந்த காலேஜில் Ph.D இருக்கு, நீங்கள் பார்ட் டைம் ஆப்ஷன் இருக்கா ஃபுல் டைம் ஆப்ஷன் இருக்கான்னு முதல்ல டிசைட் பண்ணிக்கோங்க. காலேஜை கோர்ஸ் எடுத்துட்டு எந்த காலேஜுங்கிறதுல ஒரு லிஸ்ட் எடுத்துக்கோங்க. ஓகேவா? அதில் எங்கே ஜாயின் பண்ண முடியும்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அந்தந்த காலேஜில் பிஹெச்டியில் எத்தனை சீட்டு வேகன்சி இருக்குன்னு அந்தந்த காலேஜுக்கு நீங்கள் நேர்லேயே போய் கேட்டுக்கோங்க. இதெல்லாம் ஆன்லைனில் கிடைக்காது அல்லது வெப்சைட்டில் இருக்காது, யூனிவர்சிட்டி வெப்சைட்டில் இருக்காது. நீங்கள் அந்தந்த காலேஜில் போய் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு போய் நீங்கள் கேட்டிங்கன்னா தான் அந்த டீட்டெயில் தெரியும். அது தெரிஞ்சுட்டு நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் போடக்கூடிய அப்ளிகேஷன் வேஸ்ட் ஆகாது, உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அதே நேரத்தில் நீங்கள் பிஜி முடிச்சுட்டு டைரெக்டாக Ph.D join பண்ணணும் அப்படின்னா சிஇடிங்கிற எக்ஸாம் எழுதியிருக்கணும், எழுதியிருப்பீங்க, அவங்க தான் எலிஜிபிள். இப்போ எம்ஃபில் முடிச்சுட்டு Ph.D பண்ணுறதா இருந்தால் அந்த சிஇடி எக்ஸாம்ஸ் தேவையில்லை. ஓகேவா? ஸோ இதுதான் பாரதியார் பல்கலைக்கழகத்துக்கு உட்பட்ட அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் இருக்கக்கூடிய Ph.D ஆராய்ச்சி படிப்புகள். முழு நேரம் மற்றும் பகுதி நேரம், குறைந்த கட்டணம் இருக்கும். கண்டிப்பாக ஃபீஸ் வந்து பிரைவேட் காலேஜஸில் கண்டிப்பாக அவங்க அதிகமாக தான் வாங்கி ஆகணும். அப்போ தான் அவங்க பிரைவேட் காலேஜ் தான், அதை வாங்கி தான் அவங்க கோர்ஸ் நடத்த முடியும். ஆனால் கவர்மெண்ட் காலேஜஸ் வந்து கவர்மெண்ட்டே வந்து ஸ்பான்சர் பண்ணுறதுனால நமக்கு வந்து ஃபீஸ் கம்மியாக இருக்குது. நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம் உங்கள் விருப்பப்படி. Thank you.